இயற்கை உரத்தில் இந்த பீக்கங்காய், சோரக்காய், பாவற்காயெல்லாம் போட்டு அந்த விளைய வைக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். அந்த வந்து கிராமங்களில் அப்பப்போ வந்து நிறையா பேர் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லுவாங்க, ஏடி ஊரில் வந்து காய் காய்ச்சா கொண்டுட்டு வா அப்படின்னு. ஏன்னா அது ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கம்மாக்கரை ஓரங்களில் வயல்களில் ஆடுகள்லாம் அடைய வைப்போம். நாங்கள் அடைய வச்சுட்டு அதில் வந்து தான் அந்த பீக்கங்காய், சோரக்காய், பாவற்காய் இதுகெல்லாம் நட்டு வச்சோம் அப்படின்னா அதுக்கு தனியாலாம் உரம் போட்டுனா இதுக்கு வந்து யூரியா அது இதெல்லாம் போட்டுலாம் பராமரிக்க மாட்டாங்க. இது மழையிலையும் சரி இந்த இயற்கை உரத்துலையும் சூப்பராக காய் காய்க்கும். அந்த காயை வந்து காலையிலே போய் நம்ம பறிச்சாதான் நமக்கு உண்டு, அப்படி இல்லைன்னா ஊருக்கு உண்டுன்னு போயிடும் தான். ஏன்னா நம்ம போய் பறிக்கிறதுக்கு முன்னாடியிலே ஊரில் யாராவது போனாங்கன்னா பறிச்சிருவாங்க. நம்ம போய் காவல் காத்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால் முன்னக்கூடியே நாங்கள் போய் பறிக்க போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் என்ன அப்படின்னா மல்லி இலையும் இந்த சிகப்பு தண்டங்கீரை, சிகப்பு தண்டங்கீரை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கொண்டுட்டு வர முடியாமல் போகுது. இருந்தாலும் இன்னொரு வாட்டி போகும்போது கொண்டு வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த சிகப்பு தண்டங்கீரை அவிச்சு அதை கடைஞ்சி சாதத்தில் பிரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று இந்த சின்ன சின்ன பீக்கங்காயெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் முட்டை மாசு போடலாம். பீக்கங்காயை நறுக்கி போட்டு அதில் முட்டையை 2-3 முட்டையை உடச்சி ஊற்றி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட் இருக்கும். பெரிய பீக்கங்காயெல்லாம் சாம்பாரில் போட்டு வைங்க, அப்படி இல்லைன்னா புளிக்குழம்புல போட்டு வைங்க. கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்லையும் சுவையாகவும் இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.